வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல நாங்க எந்த பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் புடின் வந்து தோற்று போவார் அப்படின்னு சொல்லி பிரித்தானியத்தின் ராணுவ தலைவர் வந்து ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். இது சம்பந்தமாக எங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். மூன்றாம் உலகப் போர் ஒன்று வெடித்தால் போரில் புடின் வந்து தோற்று போவார் என்பது அவருக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி பிரித்தானிய ஆயுதப்படைகளின் தலைவர் வந்து கூறியிருக்கின்றார். போர் வழக்கமாக நடைபெறும் வகையிலான போராக இருந்தாலும் சரி, அணு ஆயுத போராக இருந்தாலும் சரி, பதிலடி வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்றது ரஷ்யாவுக்கு தெரியும் என்று அவர் கூறியிருக்கின்றார். பிரித்தானிய ஆயுதப்படைகளின் தலைவர் தான் வந்து இந்த தகவலை விடுத்திருக்கின்றார். ரஷ்யாவின் அச்சுறுத்தல், சைனாவின் அணு ஆயுத எண்ணிக்கை என்ற அதிகரிப்பு, வடகொரியா ஏவுகணை திட்டங்கள் அதிகரிப்பு மற்றும் அணுகுண்டு தயாரிக்கும் ஈரானின் முயற்சி என உலகம் மூன்றாவது அணு யுகத்துக்குள் நுழைந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். எப்படி இருந்தாலும் பிரித்தானியாவையோ அல்லது நேட்டோவையோ ரஷ்யா நேரடியாக தாக்குவதற்காக அல்லது ஊடுருவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இதுலேருந்து அவர் நேரடியாக ஒரு வெளியெடுத்து சொல்ல வர என்னன்னு சொல்லி சொன்னால், மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் புடின் தோற்று போவாரான்னு சொன்னா இவற்றை காரணம் அவ என்னத்தை சொல்ல வரணும்னு சொல்லி சொன்னால், புடினை தோற்கடிக்கணுன்றதுக்காண்டி மூன்றாம் உலகப் போரை தாங்கள் இழுத்து விடுவோம் அப்படின்னு தான் சொல்ல வரணும். அதாவது தேவைப்பட்டா புடின் முதலே தோற்று போற நல்லம். அப்படி புடினால புடின் தோற்கடிக்கப்பட முடியாவிட்டால் அவரை தோற்கடிக்கிறதுக்காகவே நாங்கள் மூன்றாம் உலக போரை சண்டையை பெருசாக்கி மூன்றாம் உலக போர் வரையும் கொண்டு போய் விடுவோம் அப்படின்னு தான் வந்து அவர் சொல்ல வர கருத்து. இதே போல அவர் அடுத்த கட்டமாக என்ன சொல்றான்னு சொல்லி சொன்னால், ரஷ்யாண்ட அச்சுறுத்தல், சைனாண்ட அணு ஆயுத எண்ணிக்கை அதிகரிப்பான், ஏவுகணை வடகொரியாண்ட ஏவுகணை திட்டங்கள், மற்றது அணுகுண்டு தயாரிக்கிற ஈராண்ட முயற்சி தான் வந்து இதுக்கு இதுக்கு அதாவது இந்த மூன்றாம் உலக போரை வந்து மூன்றாம் உலக போருக்கு காரணம் என்ற மாதிரி சொல்ல வரார். உண்மையை சொன்னால் மூன்றாம் உலக போருக்கு காரணமே பிரித்தானியா தான். இவே வந்து அவையில வந்து புள்ள சொல்லிட்டான். அவ செஞ்ச எல்லாம் இவ ஏற்கனவே செஞ்சது தான். ஆனால் அடுத்தாக்கள் செய்ய இவைக்கு வந்து ஒரு இது வரும். அவங்கள சாட்டி இவ இன்னும் தங்களை வந்து பலப்படுத்துகிற ஒரு நோக்கத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் அரசியல்ன்றது இப்படித்தான் அப்படின்றது, அதாவது உலக அரசியல்ன்ற அந்த சீத்துவம் வந்து இப்படித்தான் இருக்கும். அங்கே நீதி நியாயம் என்ற கதைன்றது எள்ளளவிலேனும் வந்து நீங்கள் அந்த கண்டுபிடிக்க இயலாது. இதைத்தான் வந்து எல்லாருக்குமே செய்கிறாங்க, எங்களுக்கும் இதைத்தான் செய்திருப்பாங்க. இதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிற விடயம். பெரிய ஒரு சிக்கலுக்கெல்லாம் வந்து இவ போய்கொண்டே தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னா எல்லா பக்கத்தாலும் வந்து யுத்த முனைகள் வந்து திறக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஒரு விடயம் என்ன, ரெண்டு பகுதியிலும் அணு ஆயுதம் இருக்கிற அப்படின்னால தான் இந்த சண்டை வந்து இன்னும் பெருசாகாமல் இருக்குது. ஒரு கட்டுக்குள்ளேயே ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் எப்போவோ வேற மாதிரி எல்லாம் போய், அதாவது அணு ஆயுதம் என்ற ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லக்கூட, இல்லாத ஒரு பகுதிகிட்ட மட்டும்தான் இருந்திருந்தா கூட வேற மாதிரி தான் வந்து போயிருக்கும் இதெல்லாம் பிரச்சனைகள். உண்மையை சொன்னா அணு ஆயுதத்துக்கு தான் நன்றி சொல்லணும். காரணம் ரெண்டு பக்கம் இருக்கிற அப்படின்னால சண்டையில எல்லாம் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளேயே நிற்கிது. மிச்சம் எல்லாம் வாய்ச்சவாலில் தான் போய் கொண்டிருக்குது. பார்க்கலாம் எங்கே போய் இது முடிய போகுதுன்னு சொல்லி. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கொள்ளலாம், பிரித்தானியா கஷ்டம். ம்.